சார், இன்றைய மூன்றாவது செய்தியாக கும்பமேளா, மகா கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடியது. இந்த 2025 இந்த மகா கும்பமேளா இப்போ நடைபெற இருக்கிறது sir. Oh, all India president, all India Muslim president, ஜமாத்தோட president பேட்டி கொடுக்கும்போது ஒரு டிவியில் சொல்கிறாரு, சுமார் 35 ஏக்கருக்கு மேற்பட்ட இடங்களில் வக்போர்டுக்கு சொந்தமானது, அந்த இடத்துல தான் இந்த கும்பமேளாவே நடைபெற இருக்கிறது. பிரயாகராஜில் உள்ள இஸ்லாமியர்கள் மிகவும் பெருந்தன்மை உடையவர்கள், நீங்கள் நடத்தக்கூடிய இந்த விழாவுக்கு அவங்க எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கக்கூடிய கருத்தை சொல்லியிருக்கிறது யாரு அப்படின்னா மௌலானா சகாபுதீன் அப்படிங்கக்கூடியவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாருங்க, எவ்வளோ பெருந்தன்மையா இருக்காங்க. எங்களுடைய வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் கும்பமேளா நடத்தக்கூடியதுக்கு நாங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாமல் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுடைய பெருந்தன்மையை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். இந்த வக்ஃப் போர்டு என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய நாட்டில் இராணுவத்துக்கு அடுத்தபடியாக, ரயில்வேக்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட 9.4 லட்சம் ஏக்கர் வந்து ப்ராப்பர்ட்டி வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. அது என்ன புதுசாக அவங்க நிறைய டிக்ளேர் பண்றது இல்லாமல் நான் சொல்றது. இப்ப திருச்செந்தூர்லேயே ஆரம்பிச்சு இப்போ ஒவ்வொன்றா கும்பமேளா வரைக்கும் வந்திருக்கு இல்லையா, புதுசு புதுசாக டெய்லி ஒரு புதுசாக டிக்ளரேஷன் வருது. அது இல்லாமல் இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு. கிட்டத்தட்ட இன்னொரு பாகிஸ்தான் நாடே இங்கே உருவாக முடியும் அந்த அளவுக்கு இருக்கு என்று ஒரு ட்வீட் ஏற்கனவே ஒன்று வந்திருந்தது. அது போட்டிருந்தாங்க, பாகிஸ்தானுடைய ஸ்கொயர் கிலோமீட்டர் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் நாம் பாருங்க, சமீபத்தில் இப்போ ரொம்ப ரீசனாக இன்னொரு செய்தி ஒன்று வந்தது. அது எப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன். மும்பையில மாஹிம் என்கின்ற ஒரு இடத்துல, அந்த இடத்துல ஒரு தர்கா புதுசா வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாஹிம் தர்கா 600 ஆண்டு பழமையானது அப்படின்னு சொல்லி, அதனால அதெல்லாம் பண்ணணும், மீட்கணும், பெரிய பெரிய போராட்டம்லாம் நடத்தி பண்ணணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி எல்லாம் வந்தது. ஒன்று கூகுள் மேப் எடுத்து போட்டாங்க. அந்த இடத்துல மாஹிம் தர்கா இப்போ இருக்கு. 2019ஆம் ஆண்டு கூகுள் மேப் பார்த்தோம்னா அந்த கூகுள் மேப்ல அந்த தர்கா இல்லைங்க. ஆனா சொன்னது என்ன, 600 ஆண்டு பழமையானது.
600 ஆண்டு பழமையானது
இப்ப தமிழ்நாட்டில் இதே போல ஒன்று புரளி இப்போ வந்துட்டு இருக்கு. அது நாளைக்கு தான் தெரியும் என்ன பண்ண போறாங்கன்னு. 1000 ஆண்டு பழமையான சிக்கந்தர் மலை. நம்ம நாட்டுக்கு முஸ்லீம் படையெடுப்பு வந்தே வந்து ஒரு 600 வருஷம் தான் இருக்கும், 700 வருஷம் தான் இருக்கும். முதல் படையெடுப்பு சிந்துல வந்தது. தமிழ்நாட்டுக்கு வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீம் எவனுமே வரல எனக்கு தெரிஞ்சு. ஹிஸ்டரி எடுத்து படிச்சு பாருங்க. அந்த மாலிக் காப்பூர் அந்த சமயத்துல முஸ்லீமே வராங்க.
படையெடுப்பு உள்ள வராங்க அப்பதான்.
சொல்ற பாண்டியன் மன்னர்கள் நடுவே ஏற்பட்ட அந்த போராட்ட சமயம் 1700கள்ல வர்றாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் கூட உங்களுக்கு ஒரு 700 வருஷத்துக்கு அப்போ முன்னாடி வந்து இங்க இஸ்லாமே கிடையாது எங்க இப்படி பார்த்தாலும். ஆனால் 1000 ஆண்டு பழமையான சிக்கந்தர் மலையா, திருச்செந்தூர் மலை, திருப்பரங்குன்றம்.
இப்படிலாம் புருடா அடிச்சு விடு சேகர் பாபு மாதிரி இது ஒரு அடிச்சு விடு. இப்ப பாரு, இந்த கும்பமேளாங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன் 12 வருஷம்? காரணம் இதா இருக்குங்களா?
இல்லை, எனக்கு அது தெரியலை. 12 வருடத்துக்கு ஒரு முறை
தெரியாது இல்லையா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க திருநெல்வேலியில சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து தாமிரபரணி புஷ்கரம், அதுக்கு முன்பு கோதாவரி புஷ்கரம். அப்போ ஒவ்வொரு நதியும் ஒரு குறிப்பிட்ட ராசி, அந்த ஒவ்வொரு நதிக்கும் வந்து ஒரு அஸ்ட்ராலஜி பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புல இருப்பாங்க. ஒரு தேவதை இருக்கும், அதி தேவதை இருக்கும். இது நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல வருது. அப்போ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நதிக்குமே ஒரு புஷ்கரம் வரும். கங்கை நதியை பொறுத்தவரைக்கும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பெரிய புஷ்கரம், அதுதான் அந்த மகா கும்பமேளா. அப்ப என்னன்னா அந்த ஒரு சிலிஸ்டியல், அந்த அது வானத்தில் இருக்கக்கூடிய கோள்களுடைய நிலைகள் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன்ல இருக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு அதே பேட்டர்ன்ல வரும். அப்ப அந்த சமயத்தில் நீராடும் போது, அந்த நதியில நீராடும் போது நமக்கு சில தெய்வீக ஆற்றல்கள் கிடைக்கின்றன. இது ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் பிலீஃப். பிலீஃப் மட்டும் இல்லை, it's a proved fact. இந்த கும்பமேளா எப்ப ஆரம்பிச்சது யாருக்காவது தெரியுமா? இப்ப நம்ம ஊர்ல வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவாங்க. யாராவது பசங்க வந்து இது பண்ணாங்கன்னா, நீ ட்ரௌசர் போட்டு பார்த்த பையன் நீ, இன்னும் சில பேர் கிண்டலா வந்து நீ ட்ரௌசர் போடாமே பார்த்த பையன் நீ அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. கேட்டிருப்பீங்க இல்லையா? நீங்களே கூட சொல்லியிருப்பீங்க சில பேரை பார்த்து இல்லையா? இஸ்லாம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு உலகத்துல? கணக்கு எவ்வளோ, எத்தனை ஆயிரம் வருஷம் இருக்கும்?
தோராயம் 1500 வச்சுப்போமே,
அவ்வளோதான் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கும்பமேளாவை பற்றி மகாபாரதத்திலே குறிப்பு இருக்கிறது. மகாபாரதத்துல, பாகவத புராணத்துல இருக்கு. மகாபாரதம் தோன்றி கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட வருடங்கள் ஆகின்றது. It is scientifically proved. அப்போ at least 5000 years old Kumbh Mela. 5000 ஆண்டு பழமையான கும்பமேளா அந்த கங்கை நதிக்கரையில் நடக்குது. 1500 ஆண்டுகள் முன்பு தோன்றிய இஸ்லாம் மதம் நம்ம நாட்டுக்கு எப்போ வந்தது? அது அடுத்த கணக்கு. அதனுடைய ஒர்க் ப்ராப்பர்ட்டியில வந்து கும்பமேளா எப்படி நடக்க முடியும்? ஏதாவது லாஜிக் இருக்க யோசனை பண்ணி பாருங்க. அந்த மாஹிம் மாதிரி தான் எல்லாமே யோசிக்கணும். அதனால நபி என்ற ஒருத்தர், முகமது நபி ப்ராஃபட் என்கின்ற ஒருத்தர் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய உலகத்திலே மிகப்பெரிய கேதரிங் கும்பமேளா. ஒவ்வொரு ஆண்டு சில கோடிகள், world record, Guinness record of அந்த உலக சாதனை புத்தகத்துல கும்பமேளா கூடிய கூட்டம் தான் இது வரைக்கும் இருக்கு. யாரும் இதை முறியடிக்கவே இல்லை. வாட்டிக்கனோ மற்ற எதுவோ மெக்காவோ மெதினாவோ எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட 6 கோடி பேர், 7 கோடி பேர், அவ்வளவு பேர் சேர்ந்து குளிக்கிறாங்க, சங்கமிக்கூடிய பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வு.
சங்கமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அப்ப இந்த நிகழ்வை பார்த்து வயிற்றெரிச்சல்ல இப்படி சொல்லப்பட்ட ஒரு பேச்சாக தான் நான் பார்க்கிறேன்.
எனக்கு அப்படிதான் தோன்றுகிறது. நம்ம திரும்ப திரும்ப வந்து தமிழ் பழமொழி வருது. நீங்கள் போன செய்தியில் சொன்னப்போ நீங்கள் ஒன்னே கிண்டல் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். சாது மிரண்டால் அப்படின்னு ஒரு தமிழ் பழமொழி இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் பல சாதுக்கள் அங்கே வராங்க. எல்லாம் அமைதியாக பாவம் ராமா கிருஷ்ணா கோவிந்தா சிவா சிவான்னு சொல்லிட்டு அவங்க குளிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க பாட்டு கண்ணை மூடி தியானம் செய்யக்கூடிய ஒரு சாதுக்கள். இப்போ இங்கே போய் நீங்கள் வந்து தேவையெல்லாம் மூக்கு நினைச்சிருக்கீங்க. ஆகவே சாது மிரண்டால் நாடு கொள்ளாது காடும் கொள்ளாது என்று பழமொழி உண்டு. அதனால அவங்களுக்கு தேவையெல்லாம் முசிப்பு விட்டுறாதீங்க, பிரச்சனை உங்களுக்கு தான். இது ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து அங்கே இன்னொருத்தர் சிஎம்மாக இருக்கார். அவருக்கு இன்னொரு பேர் வந்து புல்டோசர் பாபான்னு ஒரு செல்ல பேர் வேற இருக்கு. அதனால் இதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுருக்கீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்காக முயற்சி பண்ணுறாங்கன்னு நமக்கு தோணுகிறது. இதனுடைய எதிர்வினையை தான் ஆரம்பிச்சுன்னா அதை இவங்களால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு வரலாறு திரும்பி கொண்டிருக்கிறது. 500 ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்ட அந்த காலத்துல வந்து சீரழிக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் மீட்கப்பட்டு விட்டது, சோமநாத் கோயில் மீட்கப்பட்டு விட்டது, 370 மீட்கப்பட்டு விட்டது. நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி உரசிதா பண்ணீங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு மசூதி கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, கடைசியில் மெக்கால விட மெக்கா ஈஸ்வரன் சொல்லிட்டா உள்ள போய் பார்த்தா சிவலிங்கம் இருக்கா தெரியாது. பிரச்சனை உங்களுக்கு பெருசா போனாலும் போகும். ஆகவே இந்த நாட்டு மக்களோடு சேர்ந்து இணைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று முஸ்லிம்களுக்கு சொல்வதாக இந்த செய்தி எடுத்துக்கொள்ளணும். இதில் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அளவுக்கு அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த வானளாவிய அதிகாரம் வந்து இந்த வக்ஃப் போர்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்மளோட அரசியல் சாசனத்தின் மூலமாக. அதாவது திருச்செந்துறை கிராமம், அந்த கோயில், அந்த கிராமம் எனக்கு சொந்தம், இந்த இடம் எனக்கு சொந்தம் டிக்ளேர் பண்ணா then it is your duty to prove that it is not Waqf property அப்படின்னு அங்க போய் என்ஓசி வாங்கிட்டு ப்ரூவ் பண்ண வேண்டியது உன்னுடைய கடமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வானளாவிய அதிகாரம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்க காரணத்தினால்தான் இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லே கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
Belongs to you or not.
அது நிறைவேற்றப்பட்டால் இது போன்ற இந்த புரளிகள் வராமல் இருக்கும்.